எழுத்தாளர் இலக்கிய சிற்பி விருது வாங்கிய முனைவர் ராமச்சந்திரன் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் தமிழ் சிந்தனை பேரவையினை குறித்தும் அவருடைய அனுபவங்களை குறித்தும் பேச இருக்கின்றார்கள். அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு வரவேற்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இலக்கிய சிற்பி விருதுக்கு வந்து நான் தகுதி உடையவனா இல்லையா என்பது எனக்கே தெரியவில்லை. இருந்தாலும் வருங்காலங்களில் என்னை நான் தகுதிப்படுத்திக் கொள்ள நினைக்கின்றேன். அந்த அளவிற்கு எனக்கு வந்து ஐயா அவர்கள் வந்து சிறப்பு செய்து என்னை வந்து மனம் நிறைவடைய செய்து விட்டார்கள். குறிப்பாக இந்த அறிவிப்பு வந்த பிறகு நான் ஒரு முறை தான் ஐயா தொடர்பு கொண்டு பேசினேன். என்னை தேர்ந்தெடுத்து விட்டு ஒரு முறை பேசினார்கள், அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு முறை பேசினார்கள். அலைபேசியில் தான் தொடர்பில் இருந்தோம். நான் ஒரு நாளும் அவர்கிட்ட பேசினதில்லை. அதுவே அவருடைய பெருந்தன்மை. இவன் நம்மகிட்ட திரும்பி பேசலையே, நம்ம மீண்டும் மீண்டும் இவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கோமே, அந்த எந்த ஒரு அந்த ஈகோ இல்லாமல் என்கிட்ட வந்து தொடர்ந்து பேசிகிட்டு இருந்தாங்க. நேற்று காலையில் கூட எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டு தான் இந்த நிகழ்ச்சியை வந்து நான் ஏற்பாடு பண்ணி நடத்திட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசினாங்க. ஐயா அவர்களின் பெருந்தன்மைக்கு நான் வந்து இந்த நேரத்தில் தலை வணங்குகின்றேன். அப்புறம் இந்த சிந்தனை தமிழ் சிந்தனை பேரவையின் நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக உ. குமரேசன் ஐயா அவர்கள் வந்து இங்கே மாவட்டத்தை சார்ந்தவர். எப்படி சொல்கிறது, ஏறக்குறைய என்னுடைய உறவினர் அப்படின்ற கூட சொல்லிக்கலாம் ஐயாவை. அந்த அளவுக்கு ரொம்ப அன்பு பாராட்டக்கூடிய அன்புள்ளம் கொண்ட ஐயா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு வந்து இலக்கிய சிற்பி விருது வழங்கினார்கள். அதற்கு ஏதாவது ஒரு அடையாளமாக நான் வந்து சொல்லணும் இல்லையா? என்னுடைய படைப்பு திறனை உங்ககிட்ட நான் வெளிப்படுத்தணும். சிறுகதைன்னா ரொம்ப நேரம் சொல்லிகிட்டு இருக்க வேண்டியிருக்கும். கவிதையும் எழுதுவேன் நான். இதில் ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொங்கு மாவட்டங்கள், அதுக்கப்புறம் தென் மாவட்டங்களில் வந்து இந்த பெண் சிசு கொலைகள் வந்து நிறைய நடந்துகிட்டு இருந்து அது என்னுடைய மனசை வந்து ரொம்பவே பாதித்தது. அப்போ ஒரு கவிதை எழுதினேன். கொஞ்சம் அதை காது கொடுத்து கேளுங்க. அது ஒரு மலரும் நினைவு மாதிரி உங்களுக்கு இருக்கும். தாய்ப்பால் பஞ்சம் என்றா, தாய்ப்பால் பஞ்சம் என்றா எனக்கு கள்ளிப்பால் ஊட்டி விட்டாய். நாய்ப்பாலுக்கு கூடவா, நாய்ப்பாலுக்கு கூடவா தாயே நாட்டினில் பஞ்சம் கண்டாய். ஆண்பாலாய் இருந்திருந்தால், ஆண்பாலாய் இருந்திருந்தால் எனக்கு ஆசைப்பால் ஊட்டி இருப்பாய். உன்பாலாய் இருப்பதாலோ என்னை உலகை விட்டு அனுப்பிவிட்டாய்.
உண்டப்பால் மருந்தென்று, உண்டப்பால் மருந்தென்று நான் உணரும் வயதில்லை, துன்பப்பால் நான் என்றா எனக்கு துயரப்பால் தந்துவிட்டாய். அன்பால் உன் பசியை, அன்பால் என் பசியை நீ அரை நொடியில் அடக்கிவிட்டாய். உன்பால் தப்பும் இல்லை தாயை உயிர்த்தது எந்தன் தப்பு. முப்பாலில் ஒரு பாலை, முப்பாலில் ஒரு பாலை நுகராமல் இருந்திருந்தால் இப்பாலை இம்மண்ணில் எப்படி நீ கண்டிருப்பாய் அப்படின்ட்டு அந்த ஒரு பெண் சிசு வந்து கேட்குற மாதிரி எழுதிருப்பேன். முப்பால் அறத்துப்பால், அறம் பொருள் இன்பம், இதில் மூன்றில் ஒரு பால். அப்புறம் காவிரியில் வந்து 2001 வாக்கில் காவிரியில் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருந்தது. திருநெல்வேலியெல்லாம் போயிட்டு கூட நம்ம மக்கள்லாம் திரைப்பட நடிகர்கள்லாம் பெரிய போராட்டமெல்லாம் நடத்துனாங்க. அதுவும் என்னுடைய மனசுக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. நான் என் விழுப்புரம் மாவட்டம் தான். இந்த கவிதையை எழுதி ஆல் இந்திய ரேடியோ வானொலி நிலையத்தில் போயிட்டு படித்தேன். இளைய பாரத நிகழ்ச்சியில் சின்ன வயசப்பா. அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வெளியே வரும்போது அந்த இயக்குனர் கேட்டார், நீங்கள் எந்த மாவட்டம் எந்த ஊர் அப்படின்னாரு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அப்படின்னு. இது காவிரி பிரச்சனை, நீங்கள் எப்படி இப்படி பண்ணீங்க அப்படின்னு. எல்லாம் தமிழர்கள், அவனுக்கு பசி எடுத்தால் எனக்கும் தான் பசிக்கும், அவன் பட்டினி இருந்தால் நானும் தான் பட்டினி இருக்கிற மாதிரி அப்படின்னு. அந்த கவிதையை உங்களோட இந்த நேரத்தில் நான் வந்து பகிர்ந்துக்க விரும்புகிறேன். வானம் பொய்த்தது காவேரி, வானம் பொய்த்தது காவேரி, எங்கள் வாழ்வும் பொய்த்தது காவேரி. நலிந்து கிடக்கும் பூமியிலே நடந்து நீயும் வந்துவிட்டால் நன்மை பயக்கும் காவேரி, இங்கு நாங்களும் பிழைப்போம் காவேரி. கயிற்றில் தொங்கவும் மனமில்லை, கயிற்றில் தொங்கவும் மனமில்லை, வீட்டில் கஞ்சி பொங்கவும் பணம் இல்லை, வயிற்றில் சுமந்த பிள்ளைகளோ இங்கு வாட கிடக்குது காவேரி. கட்டுத்தறியில் மாடெல்லாம், கட்டுத்தறியில் மாடெல்லாம் இன்று கட்டி கிடக்குது காவேரி. காடு உழுத கலப்பையெல்லாம் இன்று கரையான் தின்றது காவேரி. விற்கவும் இனி ஒரு பொருள் இல்லை, விற்கவும் இனி ஒரு பொருள் இல்லை, அந்த விண்ணவர்க்கும் எங்கள் மேல் அருள் இல்லை, விண்ணவர்க்கும் எங்கள் மேல் அருள் இல்லை. பசியினில் வாடும் மக்கள் எல்லாம் உன் பார்வைக்கு ஏங்கி கிடக்கின்றோம், ஏனென்றும் எங்களை கேட்காமல் நீ ஏளனம் செய்வதேன் காவேரி. நிலவை பார்த்து சோறென்போம், நிலவை பார்த்து சோறென்போம், நாங்கள் நெருப்பே வாழ்வில் சுகம் என்போம். விளைவை கொடுக்கும் பூமியெல்லாம் இன்று வெடித்து கிடக்குது காவேரி. கார்கொண்ட மேகங்கள் பொய்த்ததனால், கார்கொண்ட மேகங்கள் பொய்த்ததனால் உன் கால்களை தொழுகின்றோம் காவேரி. நீர் கொண்டு வந்திடு காவேரி, எங்கள் நிலைதனை மாற்றிடு காவேரி அப்படின்னு எழுதியிருந்தேன். அது மிக்க முயற்சி, அது உங்களோட பகிர்ந்துக்கிடணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டேன். ரொம்ப நன்றி. நன்றி.